வணக்கம் பாஸ். ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்பிட்டேன். லீவு, காலேஜ் லீவுன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏறி இருந்தேன் சென்ட்ரல்லேருந்து. ட்ரெயினில் ஏறினோடனே பார்த்தீங்கன்னா பருப்பு வடை, கட்லெட்டு எல்லாமே வாங்கியிருந்தேன் மக்களே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கட்லெட் சாப்பிட்டு பார்த்தேன், உண்மையாகவே நல்லா இருந்துச்சு இந்தியன் ரயில்வேஸில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வடையுமே சாப்பிட்டேன், பருப்பு வடையுமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வெஜ் பிரியாணி வாங்கியிருந்தேன். வெஜ் பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் வரும். ஸோ வாங்கிட்டு சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். இது உண்மையாகவே நல்லாயிருக்குப்பா எயிட்டி ருபீஸ்க்கு. நான் கூட இந்தியன் ரயில்வேஸில் ஃபுட்லாம் நல்லா இருக்கான்னு நினச்சேன். பரு பருப்பு வடையும் சரி, கட்லெட்டும் சரி, வெஜ் பிரியாணியுமே பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட கொடுத்துருந்தாங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டில் தான் ஏறி இருந்தேன். ஸோ ஃபுல்லாக சாப்பிட்டு முடித்தேன். கட்லெட்டும் பாதி சாப்பிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சரி ஜன்னலில் வீடியோ எடுப்போமேனு எடுத்துகிட்டு இருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் அண்ணன் என்ட்ரன்ஸ் கொடுத்தாப்புல என்ட்ரியில். ஸோ அதை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜன்னல் சீட்டில் ரசிச்சுட்டே பார்த்துட்டு இருந்த மக்களே, நல்லா இருந்துச்சு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் டு சென்னை கிளம்பிட்டேன். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சம்சா வாங்கியிருந்தேன். சம்சா எடுத்துகிட்டு வந்தார். ஸோ சம்சாவை ஃபுல்லாகவே சாப்பிட்டேன். சம்சாவும் நல்லா தான்ப்பா இருந்துச்சு. சம்சா வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. ஃபுல்லாக பச்சை மிளகாய் அடித்து கடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு சாப்பிட்டேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரி காற்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க போனேன் ஸ்டெப்ஸுக்கு. போயிட்டு பார்த்தேன் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்பீடில் போயிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட தான் இன்றைக்கி ஊருக்கு கிளம்பிட்டேன் மக்களே. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றி முப்பதில் போனார் இன்டர்சிட்டியில். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேலம் போகிறதுக்கு செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.